அனைவருக்கும் வணக்கம். நமது ஐஏஎஸ் பஞ்சாயத்து சேனல் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நமது வாக்கு விற்பனைக்கல்ல என்ற அடிப்படையில் ஓட்டுக்கு காசு வாங்காமல் இந்த எலெக்ஷனில் அனைவரும் ஓட்டு போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுக்கு அருகில் உள்ளவங்களையும் அதே மாதிரி காசு வாங்காமல் ஓட்டு போட நம்மளால் முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் எடுத்து சொல்வோம். இந்த எலெக்ஷனில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பாங்கிற அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். OPS வெல்வாரா அல்லது மீண்டும் இந்த தொகுதியை நவாஸ்கனி தக்க வைப்பாரா அப்படிங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாம். ராமநாதபுரம் தொகுதி முழுக்க முழுக்க விவசாயமும் கடல் சார்ந்த தொழிலும் நடைபெறும் தொகுதி. இந்த தொகுதியில் அறந்தாங்கி, திருவாடானை, திருச்சுழி, பரமக்குடி, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் அறந்தாங்கியும் திருவாடானையும் காங்கிரஸும் மற்ற நான்கு தொகுதிகளில் திமுகவும் தற்பொழுது எம்எல்ஏவாக இருக்காங்க. இந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி எட்டாயிரத்தி சில்லற பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அதிகமான வாக்குகளும் பேர்களும் மொத்தம் பதினாறு லட்சத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது வாக்குகள் இந்த தொகுதியில் இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தொகுதியில் பலாப்பழ சின்னத்தில் OPS அவர்களும், மீண்டும் ஏணி சின்னத்தில் முஸ்லீம் முஸ்லீம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அப்படிங்கிற கட்சியில் உள்ள நவாஸ்கனி அவர்களும் இந்த எலெக்ஷன் நிற்கிறாங்க. மற்ற வாக்காளர்கள் இருந்தாலும் பன்னீர்செல்வத்துக்கும் நவாஸ்கனி அவர்களுக்கும் தான் இந்த தொகுதியில் மிகப்பெரிய போட்டியாக இருக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி நிச்சயமாக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுவிடும். இந்த தொகுதி பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில்கள் தான் இந்த தொகுதியில் மிக பிரதானமாக இருக்கும். விவசாயம்தான் இந்த தொகுதியில் மிக மிக பிரதானம். விவசாயத்துக்கு அடுத்ததாக இங்கே கடலோரம் அதிகமாக இருப்பதால் இந்த கடல்சார் தொழில்கள் இங்கே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த தொகுதியில் விவசாயம், கடல்சார் தொழில்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனை மரங்கள் இந்த தொகுதியில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலிக்கருவை, இந்த வேலிக்கருவை இந்த நாலு விஷயத்தையும் ரெண்டு பனை மரமும் நல்லது தான், விவசாயம், மீன்பிடி தொழில் இது சார்ந்த ஒரு தொழிற்சாலைகள் கண்டிப்பாக இந்த தொகுதியில் வர வேண்டும் அப்படிங்கிறதுல இந்த தொகுதி மக்கள் மிக நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை இது வரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் எந்த அரசியல் கட்சிகளும் செய்யவில்லை என்பதுதான் மிக வருத்தமான ஒரு விஷயமாக இருக்குது. இனிமேலாவது அந்த விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மோடி அவர்கள் இந்த தொகுதியில் நிற்பார் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் பேசப்பட்ட தொகுதி பேசப்பட்ட நேரத்தில் இந்த இடத்துல ஓபிஎஸ்ஸை பிஜேபி சார்பாக நிற்க வச்சுருக்காங்க. வானம் பார்த்த பூமியாக கம் கண்மாய்கள் அதிகமாக உள்ள ஏரியாவாக காணப்படுகிற இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி நிச்சயமாக விவசாயத்திற்கும் மற்ற விவசாய இடுபொருளுக்கும் தேவையான ஒரு ஒரு தொழிற்சாலை இங்கே அமைஞ்சால் மிக நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நீண்ட கால ஆசை கூட. பார்த்திங்கன்னா கருவேல மரங்கள் வந்து வேலிக்கருவை என்கின்ற கருவேல மரங்கள் இந்த தொகுதியில் அதிகமாக இருக்குது. இந்த கருவேல மரங்களை வச்சு மூட்டம் போட்டு கறி வியாபாரமும் இங்கே அதிகமாக நடக்குது. அப்படியே நம்முடைய இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு தூண்டுதலாக இருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி. அடுத்து கண்டினியூவாக பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த தொகுதியில் அடுத்தடுத்து வர்ற இருந்த தேர்தலில் யார் யார் ஜெயித்தாங்க அப்படிங்கிற விஷயத்த நாம் இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தொகுதியில் அன்வர்ராஜா அவர்கள் அதிமுக தனியாகவும் திமுக தனியாகவும் பிஜேபி தனியாகவும் காங்கிரஸ் தனியாகவும் என்ற இடத்துல அன்வர்ராஜா அவர்கள் ஜெயித்தாங்க. பிஜேபியும் பிஜேபி மூன்றாவது இடத்துக்கு போ வாங்கினாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நவாஸ்கனி அவர்கள், இப்போ இருக்கிற நவாஸ்கனி அவர்கள் ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் வந்த பிஜேபி நயினார் நாகேந்திரன் அவர்கள் இரண்டாவது இடத்தையும், அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் அவருடைய வேட்பாளர் ஒரு லட்சத்தி ப நாற்பத் பதினாலாயிரம் ஓட்டுகள் வாங்கி மூன்றாவது இடத்துலையும் இருந்தார். இப்போ அந்த நவாஸ்கனிக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசத்தை இந்த அமமுக வேட்பாளர் பெற்றிருந்தார். ஸோ அமமுக என்பது இந்த தொகுதியில் மிக மிக முக்கியமான ஒரு கட்சியாக கருதப்படுகிறது. இந்த ராமநாதபுரம், தேனி, இவர் இவர் நிற்கிறார்ல அப்புறம்னா தென்காசி தென்காசி ஆகிய தொகுதிகளில் மிக முக்கியமாக ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த டிடிவி தினகரனுடைய கட்சி இருக்குது. அதே நேரத்தில் இப்போ ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்ஸை எதிர்த்து நிறைய ஓபிஎஸ் நிற்க நிற்க வச்சுருக்காங்க. இந்த செயல்லாம் யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத இந்த தொகுதி மக்களே நன்கு அறிவார்கள். ஏன்னா ஓபிஎஸ்ஸுக்கு இது ஒரு முக்கியமான தேர்தல். இந்த ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமாய் எல்லாரும் விரும்பி கேட்டுக்கிறாங்கன்னு தொகுதி மக்கள் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த எல்லா வேட்பாளர்னாலும் இங்கே களம் காண்பது ஓபிஎஸும் நவாஸ்கனியும் தான். இந்த ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி அவர்கள் ஏணி சின்னத்துலேயும் OPS அவர்கள் பலாப்பழ சின்னத்துலேயும் போட்டியிடுறாங்க. இந்த நவாஸ்கனி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா எஸ்டி கொரியருடைய அதிபர், மிகப்பெரிய தொழிலதிபராக விளங்கக்கூடிய இந்த நவாஸ்கனி கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியோடு இந்த தொகுதியை வென்றார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாடாளுமன்ற தொகுதி தேர்தலையும் அதே அவருடைய முஸ்லீம் லீக் கட்சி மூலமாக இந்த தொகுதியில் ஏணி சின்னத்தில் நிற்கிறார். இந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா இப்போ இவர் கடந்து ஜெயிச்சுட்டு போனவர் தான், அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் தொகுதி மக்கள் பரவலாக பேசுகிறாங்க. இவருடைய கோரிக்கைகளாக கலாம் பேர்லேயும் விவேகானந்தர் பேர்லேயும் ஒரு ட்ரெயின் வர்றது அப்படின்னு சொன்னதும் சரி, அது மாதிரி ஏர்வாடி பகுதியில் நிரந்தர மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும் அப்படிங்கிறதுலையும் சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா நரிக்குடி அந்த தனி தாலுக்காவாக அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதும் சரி, நரிப்பையூர் கடல் நீரை குடிநாக்கம் சொல்லும் குடிநாக்க போகும் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் சரி, இது எதுவுமே இவர் தொகுதிக்காக செய்யலை அப்படிங்கிறது தான் இந்த தொகுதி மக்களுடைய மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அதையும் மீறி இங்கே திமுக திமுகவுக்கு ஒரு மனக்குமுறல். இந்த தொகுதி ஒன்று காங்கிரஸுக்கு போனாவோ போ காங்கிரஸோ அல்லது இந்த முஸ்லீம் லீக்கோ இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாம் இந்த தொகுதியில் நிற்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தில் மிக தெளிவாக இருக்காங்க. அதே மாதிரி ராஜகண்ணப்பனுக்கும் நவாஸ்கனிக்கும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிணக்குகளும் இந்த தொகுதியில் பன்னீர்செல்வம் அவர்களை வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்காக இருக்குது. இங்கே முக்கிய காரணியாக டிடிவி தினகரன் அவர்கள் இருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்களும் அதே மாதிரி தென்காசி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் அவருடைய வாக்குகளும் இந்த தொகுதியில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதே மாதிரி எப்படி தென்காசியில் வந்து முக்குலத்தோர் ஓட்டை அவர் அவர் வேண்டி நிற்கிறாரோ அதே போல் இந்த தொகுதியில் ஜான் பாண்டியனுடைய ஓட்டுகள் நிச்சயமாக பன்னீர்செல்வத்தை அவர்களை வெற்றி பெற வைக்கும். அதே மாதிரி ஐஜேகே தலைவர் மிஸ்டர் பாரிவேந்தன் அவருடைய சமுதாய ஓட்டுகள், உடையார் ஓட்டுகள் என்று சொல்லக்கூடிய உடையார் ஓட்டுகளும், தேவநாத யாதவ் அவர்களுடைய யாதவ ஓட்டுகளும், மேலும் சரத்குமார் அவருடைய நாடார் ஓட்டுகளும் இந்த தொகுதியில் நிச்சயமாக பன்னீர்செல்வத்தை வெற்றி பெற வைக்கும். அதே மாதிரி தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய திருமாறன்ஜியும் இவரும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த தொகுதியில் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நிச்சயமாக OPS ஜெயிப்பார் அப்படிங்கிறது இப்போ உள்ள மக்களுடைய கணிப்பாக இருக்குது.
இந்த தேர்தலில் நாம் யார்கிட்டையும் காசு வாங்காமல் நம்ம வாக்கை விற்பனை செய்யாமல் ஓட்டு போடுவோங்கிறத உறுதி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, நிறைய பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.